விவசாய பயிர்களை அழித்து மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் ஆபத்தை விளைவிக்கும் அபாயகரமான பூஞ்சையை அமெரிக்காவுக்கு கடத்திய 2 சீன விஞ்ஞானிகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சீனாவை சேர்ந்த விஞ்ஞானிகளான 33 வயதான யுன்கின் ஜியான் மற்றும் 34 வயதான ஜூன் யங் லியூ ஆகியோர் ஃபியூசேரியம் கிராமினிஏரியம் என்ற பூஞ்சையை விமானம் மூலமாக அமெரிக்காவுக்கு கடத்தியதற்காக கைதாகியுள்ளனர். ஜூன் யங் லியூ டெட்ராய்ட் பெருநகர விமான நிலையம் வழியாக அமெரிக்காவிற்குள் பூஞ்சையை கடத்தியுள்ளார். அவர் தனது காதலி ஜியான் பணிபுரிந்த மிச்சிகன் பல்கலைக்கழக ஆய்வகத்தில் ஆராய்ச்சி நடத்துவதற்காக இந்த பூஞ்சையை கடத்தியதாக ஒப்புக்கொண்டார். அதே போன்று ஜூன் யங் லியூ இந்த நோய் கிருமி ஆராய்ச்சியை நடத்தும் ஒரு சீன பல்கலைக்கழகத்தில் பணிபுரிகிறார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. லியூ ஜூன் யங் அபாயகரமான இந்த பூஞ்சையை கடத்துவதை அறிந்த அமெரிக்காவின் உளவுத்துறை அவரை கைது செய்துள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்ட அமெரிக்க உளவுத்துறையின் தலைவர் காஷ் பட்டேல், இந்த பூஞ்சை வேளாண் பயங்கரவாத ஆயுதம். இந்த பூஞ்சை பயிர்களில் தலை கருகல் நோயை ஏற்படுத்தும். இது உலகளவில் பில்லியன் கணக்கான இழப்புகளுக்கு காரணமான ஒரு பேரழிவு தரும் பயிர் நோயாகும். இது மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் குறிப்பிடத்தக்க சுகாதார அபாயங்களை ஏற்படுத்துகிறது என தெரிவித்தார். இந்த பூஞ்சை தொடர்புடைய ஆராய்ச்சியை ஆதரிப்பதற்காக ஜியான் சீன அரசாங்கத்திடமிருந்து நிதியை பெற்றதாகவும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆதரவாக அவர்கள் செயல்பட்டதாகவும் அமெரிக்க புலனாய்வு அதிகாரிகள் குற்றம் சுமத்துகின்றனர். ஜியான் மற்றும் லியூ ஆகியோரின் சதித்திட்டம் அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக பொருட்களை கடத்துதல், தவறான அறிக்கைகளை வெளியிடல் மற்றும் விசா மோசடி ஆகிய குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். ஜியான் மற்றும் லியூ ஆகியோர் சதித்திட்டம், அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக பொருட்களை கடத்துதல், தவறான அறிக்கைகளை வெளியிடல் மற்றும் விசா மோசடி ஆகிய குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர் என்று மிச்சிகன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஜியானும் லியூவும் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு கடுமையான சிறை தண்டனை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நோய் கிருமி உலகளவில் பில்லியன் கணக்கான டாலர் பயிரிழப்புகளுக்கு காரணமாக இருந்து வருகிறது. இது கோதுமை, பாலி, சோளம் மற்றும் நெல் பயிரை பாதிக்கும் ஒரு அழிவுகரமான பயிர் நோயாகும். இப்பூஞ்சை மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் மைக்கோடாக்சின்களை உருவாக்குகிறது.
இந்த பூஞ்சை மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் வாந்தி, கல்லீரல் பாதிப்பு மற்றும் இனப்பெருக்க குறைபாடுகளை ஏற்படுத்தும் ஆபத்தை ஏற்படுத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.